உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். மலையகத்தில் நவீன முறை விவசாயம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நவீன முறை விவசாயத்தில் மூடாக்கல் முறை அப்படின்னு சொல்லி பாரம்பரிய முறையில் நிறைய முறைகள் இருந்தாலும் நாங்கள் இந்த பிளாஸ்டிக், அதாவது மல்சிங் ஷீட் போட்டு நாங்கள் வந்து நெய் மிளகாய், அதாவது மூட்டை கொச்சுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை நாங்கள் வந்து பயிரிட்டிருக்கிறோம். இதை நாங்கள் நடுற நேரம் நர்சரியில் வாங்கி கண்டுகள் நட்டோம். சின்ன சின்ன ஹோல்கள் போட்டு நாங்கள் வச்சுருந்தோம். எங்களுக்கு இதுக்கு உரமெல்லாம் போடுறதுக்கு சரியான கஷ்டமாக இருந்தது. அதனால என்ன செஞ்சோம், இந்த ஹோலை வந்து கொஞ்சம் பெருசாக போடலாம் அப்படின்னு சொல்லி 6க்கு 6 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இது பாக்ஸாக நாங்கள் வந்து இந்த பிளேடை வச்சு நாங்கள் கட் பண்ணி எடுத்திருக்கிறோம். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. உரங்கள் போடுறதுக்கும் நீர் பாய்ச்சறதுக்கும் முறையாக சொல்லப்போனால் இதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் தான் விடணும். கொஞ்சம் இப்போதைக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நாங்கள் சொட்டு நீர் பாசனம் போட இல்லை. நாங்கள் சும்மா ஓஸ் மூலமாக தான் நாங்கள் வந்து இப்போ தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்ருக்கோம், நீர் பாய்ச்சிட்ருக்குறோம். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. உரங்களை வசதியாக போடுறதுக்கு அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் காய் வந்திருக்கிறாங்க. நிறைய பூக்கள், நிறைய இந்த இடத்துல வந்து பிஞ்சுகள்லாம் வந்திருக்குது. மல்சிங் ஷீட் பொறுத்த வரைக்கும், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் மல்சிங் ஷீட் போட்டு நாங்கள் விவசாயம் செஞ்சோன்னு சொன்னால் சிறந்த ஒரு ஹீல்டை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்காங்க பாருங்கள். என்னென்னு கேட்டால் இந்த மல்சிங் ஷீட்டில் உள்ள ஒரு பெனிஃபிட் என்னென்னு கேட்டால் புட்கள் எதுவுமே பாரில் வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே போட்ட மாட்டு சாணம் தான் போட்டிருக்கிறோம். அந்த மாட்டு சாணம் அதாவது சுருக்கா உக்குறதுக்கான ஒரு வழியை வந்து இது மல்சிங் ஷீட் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே இந்த செடிகளுக்கு பூரணமாக கிடைக்கும். புட்கள் வராதனால அனைத்து நியூட்ரிஷனுமே இந்த செடிகளுக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கே இந்த பாரில் வந்து மல்சிங் ஷீட் போட்ட பாருக்கும் மல்சிங் ஷீட் போடாத பாருக்கும் இடையில டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். இவங்கெல்லாம் கொஞ்சம் மழைக்காலத்தில் போராடி புட்கள் எல்லாம் வளர்ந்து கொஞ்சம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், மல்சிங் ஷீட் போட்ட இந்த இடத்துல வந்து பாருங்கள் எப்படி அக்ரெசிவாக வளர்ந்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லாவே அழகாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் போராடி தான் கண்டுகள் வந்து வந்தது. அதனால நெய்மிளகா செடி நீங்கள் யாரும் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் மல்சிங் ஷீட் போட்டு வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் சிறந்த ஒரு பயனை நீங்கள்லாம் அடைய முடியுன்றது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஈவனாக காய்ச்சிருக்கிறோம். சேம் டைம் வச்ச கண்டுகள் தான் நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்கி வச்சோம். ஆனால் மல்சிங் ஷீட்டுக்கும் இதுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள்.
நல்லாவே வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இதில் நெய் மிளகாய் தான் வைக்கணும். நீங்கள் கத்தரி செடி வைக்கலாம், தக்காளி செடி வைக்கலாம். இந்த காய்களை பாருங்கள். இந்த காய்கள் மிகவும் நீளமான காய்கள். நம்ம வளமையாக பார்க்குற ஒரு நெய் மிளகாய் மூட்டை குச்சிக்காய் விட இந்த மிளகாய் கொஞ்சம் நீளமாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து என்னென்னு கேட்டால் சரியான ஊட்டச்சத்து பூரணமாக இந்த செடிகளுக்கு கிடைக்கிறதுனால தான் இவ்வளோ ஆரோக்கியமாக அழகான முறையில் வந்திருக்கிறாங்க. நாங்கள் பார்ப்போம், இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து இவங்களை அறுவடைக்கு நாங்கள் எடுக்க போகிறோம். இன்னொரு ஒரு வாரத்தில் நல்ல ஒரு பெரிய காய்களாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறோம். செடிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பசேல்னு கருமையாக இருக்கிறாங்க, கரும் பச்சையாக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். பூக்கள் நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் செடிகளுக்கு நோய் தாக்கமும் சரியான குறைவாக இருக்குது. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதங்களில் வந்து சரியான கடும் மழை பெய்யும், கண்டுகள்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். நாங்கள் இந்த மல்சிங் ஷீட் போட்டதுனால கண்டுகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஆகலை. வச்ச கண்டுகள் சில கண்டுகள் வந்து நோய்வாய் பட்டு இறந்து போனாலும் பெரும்பான்மையான கண்டுகள் வந்து வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் பாருங்கள், எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்கிறாங்க. எந்த டாட்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லாவே வந்திருக்கிறாங்க இந்த கண்டுகள். எனவே நாம் வந்து மல்சிங் ஷீட் போட்டு மலையகத்தில் பயிர்களை நாம் வந்து செய்ய முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த செடிகளில் வந்து சில சில சிக்கல்கள் இருந்தது. மல்சிங் ஷீட் போடுறதுனால சில சிக்கல்கள் இருந்து எங்களுக்கு நீர் பாய்ச்சது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
அந்த நீர் பாய்ச்சறது கூட நாங்கள் வந்து சொட்டு நீர் போட்டிருந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த கஷ்டம் இருந்திருக்காது. ஆனால் இப்போ நாங்கள் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்த பிற்பாடு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நியூட்ரிஷனும் சரியாக போகுது, நீரும் சரியாக கொடுக்க முடியுது. அதனால நாம் வந்து இப்படி நெய் மிளகாய் நாம் பயிரிட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சின்ன சின்ன ஹோல்கள் போடாமல் இந்த மாதிரி ஒரு 6 சென்டிமீட்டர் அளவில் நாங்கள் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.